puertit

மாமியாரே ஒரு நாள் அடங்க மாட்டீ요. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறగొடிந்தக் பிள்ளை. அமைதியா இருக்க மாட்டியா என்ன சத்தம்ங்க? எங்க அம்மாவ நான் பார்க்கணும். என்ன வெளிய ஓடுங்க. வாயை மூடிட்டு பேசாம இருந்து சொல்லாம்ல. போராடுவேன் போராடுவேன் வெளிய போய் எங்க அம்மாவை பார்க்கும் வரை போராடுவேன். உங்க அம்மாவை பார்க்க நீ ஒண்ணு வெளிய போகணும்னு போராடடா. உங்க அம்மாவை கம்மாவியே ஜெயில்ல திக்கு வாயை முடிடிட்டு பேசாம இருன்னு சொன்னோம்ல இனியும் பேசிக்கிட்டே இருந்தா டிக்கெட் நீயே என்ன அப்படி இல்லம்மா அப்படியே நல்ல நடிப்பு அந்த நடிப்புக்கு பரிசுதான் இந்த ஜெயில் காந்தி சீக்கிரமே இவங்கள தொங்க விட்டுறோம் பாத்துக்க ஆனா இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்ததுல உங்கள மாதிரி ஒரு அம்மை மவளை நான் பார்த்ததே இல்லமா சரி இது வரைக்கும் பார்த்தத இல்ல இப்ப பார்த்துடுங்க எதுக்கு மேடம் என்ன அடிக்குறீங்க திமிரு திமிரு ஊர்பட்ட திமிரு மாமனார் தலையில உலக்க வச்சு அடிச்சி மண்டைய உடைச்சிட்டி பேச்சட்டி பேசுத உன்னை எல்லாம் வெளிய விட்டாதடி இங்கேயே கேட மஞ்சுளா பேட என்னையாச்சு வெளிய விடுங்க உங்க மகளுக்கு கண்ணத்துல விழுந்தாட்டி உங்களுக்கும் உலாதுன்னு என்ன நிச்சயம் அடி வெளுத்து எடுத்துறமத்துக்க வாயை மூடிட்டு பேசாம இருங்க உங்க மகளுக்கு தான் கணக்கு பாடமே வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தே எல்லா ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்துட்டே கம்பிய 1 2 3 4 ன்னு எண்ணி எண்ணி உங்க மகளுக்கு கணக்கு பாடத்தை சொல்லி கொடுங்க சாந்திய பத்தி என்னடி சொன்னே என்ன வெளிய விடுங்க மேடம் உங்களுக்கு அரை கிலோ பூந்தி வாங்கி தரேனா வாயை தட்டி எடுத்து வாயில பல்லல உருத்து உன் கையில தந்துறமத்துக்க ஏச்ச பாறா உங்களுக்கு எல்லாம் மரியாதைனா என்னனே தெரியாதடி சே உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே எனக்கு அசிங்கம் மேடம் ஏதா Party party! எங்க மாமியாரும் என் சம்பந்திகாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சு எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க இனிமேல் அப்படி எல்லாம் ஒண்ணு ஆகாதுமா நீங்க பயப்படாதீங்க காலையில இருந்து இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள தான இருக்காங்க அதனால புத்திமதி எல்லாம் வந்திருக்கும் இல்ல மேடம் அவங்க எவ்வளவு நேரம் இருந்தனாலும் என்னால நம்பவே முடியாது நம்பிடணும் ஆவணும் நியாய விதி சொல்றது எல்லாம் சரிதான் ரெண்டு பேரும் உங்க முன்னாடி ரெண்டு நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொன்னா கூட இவங்களை நம்பவே முடியாது மேடம் நியாய விதி சொன்ன மாதிரி அவங்க கையால எழுதி வாங்கி கொடுத்துருங்க மேடம் அப்பதான் எனக்கும் நிம்மதி அவளுக்கும் நிம்மதி சரி அப்ப உங்க நம்பிக்கைக்காக அவங்களை எழுதி கொடுக்கவே சொல்லிரலாம் சரிங்க மேடம் சாந்தி எஸ் மேடம் மேனகா பரிமளம் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க ஓகே மேடம் ரெண்டு பேரையும் மஞ்சளா மேடம் கூப்டாங்க வாங்க வெளிய அப்படினா எங்களுக்கு விடுதலை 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 இருந்துட்டு வரும்போது அப்படியே சிரிச்சுட்டு Why? நான் சண்டை போட மாட்டேன் என் கூட நான் கட்ட மாட்டேன் குடும்பத்துல உள்ள எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்க அவங்க யாருக்கும் என்னால எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு சின்ன பிரச்சனையும் அப்படி மீறி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துதேன்னு வச்சீங்க அடுத்த நிமிஷமே நீங்க வந்து ஜெயிலல இன்னைக்கு சீக்கிரமா விட்டுட்டேன் நீங்க